ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 26, 2024. மார்க்கெட் 183 புள்ளிகள் உயர்ந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்காங்க. நிஃப்டி 9 டே மூவிங் ஆவரேஜ் சப்போர்ட்டாக எடுத்துட்டு இப்போ பிரேக் அவுட்டும் கொடுத்துட்டான். அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஜோனான 23,656 பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ இனி பாசிட்டிவ்ல தான் மார்க்கெட் நகர போகிறான். இந்த நேரத்தில் ஷார்ட் டைமுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற சில பங்குகளை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரட்டன் இந்தியா பவரை பற்றி பார்க்கலாம். இந்த கம்பெனியோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 18 ரூபா 1 பைசா. ஆக்சுவலாக இவன் வந்து ஒரு பென்னி ஸ்டாக்குங்க. 2023இல் வெறும் ஒரு 4 ரூபா 5 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தவன் ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்ததுக்கப்புறம் அவன் சரு சருன்னு மேலே வந்து கிட்டத்தட்ட 11 ரூபா 29 பைசான்ற ரெசிஸ்டண்ட்டில் ஸ்டக் ஆகி நின்னான். 2024 மே மாதத்தில் பவர் செக்டர் ரொம்பவே பாசிட்டிவான நியூஸஸில் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் இவனும் உயர ஆரம்பிக்கிறான். 11 ரூபாலேருந்து உயர ஆரம்பித்தவன் 20 ரூபா 90 பைசா வரைக்கும் உயர்ந்திருக்கான். கிட்டத்தட்ட 70% ரிட்டர்ன்ஸ் ஒரு ஷார்ட் டேர்மில் இவன் கொடுத்துருக்கான். ஸோ கம்பெனி எந்த புல் பேக்கும் கொடுக்கல, ரீடெஸ்டிங் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. 9 டே மூவிங் ஆவரேஜ் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் லெவலாக பார்க்கப்படுது. ஸோ இந்த இடத்துல வந்து சப்போர்ட் இல்லை ஒரு ரீடெஸ்டிங் நடக்கும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது ஒரு மேஜரான சேஞ்சஸ் நடந்திருக்கு. இந்த கம்பெனி கடந்த ஒரு மாதத்தில் பிராகான், ரினியூ மார்க் அண்ட் ஜெனோஃபார்ம்ஸ் அப்படின்ற 3 ஃபாரின் சப்சிடரிஸை செல் பண்ணியிருக்காங்க. ஏன்டா ஃபாரின் பிஸ்னஸை செல் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரீஸ்ட்ரக்சரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னு பார்க்கும்போது கடந்த சில வருஷங்களாக இவன் ஒரு பைசா கூட லாபம் கொடுக்கல, அதிகமாக நஷ்டம் மட்டும் தான் கொடுத்துருக்கான். ஸோ அதனால் இதை செல் பண்ணுறது மூலமாக இந்த கம்பெனியோட எக்ஸ்பென்சஸை குறைக்க முடியும். கம்பெனி, அதாவது இந்த மெயின் கம்பெனியான ரட்டன் இந்தியா பவர் கொஞ்சம் ஃபினான்ஷியலி ஸ்டேபிளாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அதை விற்று வர பணத்தில் அடுத்த ப்ராஜெக்ட் எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது இது வந்து ஓரளவுக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. கூடவே இந்தியாவுடைய ஏஎஸ் இன்வெஸ்டரான சஞ்சய் பெசன் 58% upside potential இந்த ஷேர் போகும்னு சொல்லியிருக்காங்க. 58% உயர்ந்தானா ஷார்ட் டேர்மில் ஒரு 29 ரூபா 30 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஹோல்டு பண்ணுறவங்க ஹோல்டு பண்ணுங்கள், நியூ என்ட்ரியை தவிர்க்கணும். ஏன்னா இங்கேருந்து ஸ்ட்ராங் ரிவர்ஸில் எதுவும் கிடையில. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 20 ரூபா ஒரு மெயின் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்குது. வீக்லி சார்ட் வச்சு பார்க்கும்போது 9 டே மூவிங் ஆவரேஜ் வந்து ஒரு 16 ரூபாவில் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஸ்ட்ராங்கான ஒரு புல் பேக் ரீடெஸ்டிங் இல்லாமல் இந்த ஸ்டாக்கில் என்ட்ரி எடுக்க வேண்டாம்.
அடுத்து நெக்ஸ்ட்டு RVNL. இந்த கம்பெனியுடைய ரெவென்யூ கிட்டத்தட்ட 478 கோடி இருக்குது. கடந்த குவார்ட்டரில் 33% உயர்ந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து நல்லா பண்ணிட்டு இருக்கான். ரயில்வே செக்டர் பாசிட்டிவ்ல போயிட்டுருக்கு. இதெல்லாம் சேர்ந்து இந்த கம்பெனியோட பங்கு உயர ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. இவன் ரீசெண்டாக நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். இந்த கம்பெனியோட பங்குகள் 500 டச் பண்ணணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. டச் பண்ணுறதுக்கு சந்தேகமே கிடையாது, கண்டிப்பாக மேலே போவான். ஸோ பட் டெய்லி சார்ட்டில் இப்போ ரெசிஸ்டன்ட் பாயிண்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கான். இதை தாண்டி ஷேர் மேலே போகும்போது ஒரு லாங் என்ட்ரி இருக்கலாம். அடுத்தது PVR INOX. இது வந்து ஒரு நெகட்டிவ் ஸ்டாக்காக எல்லோரும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம் OTT இதெல்லாம் வந்து நல்லா வளர்ச்சி அடைந்தது இல்லைங்களா? ஸோ இதனால் தேட்டருக்கு யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக். பட் இதில் தான் நீங்கள் ஒன்று கவனிக்கணும். என்னென்னா இவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கூட ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்கான். என்னென்னா ICICI men's South India world cup இருக்குங்களா, T20 world cup, அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கான். ஸோ நீங்கள் தேட்டர்லேருந்து T20 மேட்சஸை பார்க்க போகிறாங்க நிறைய மக்கள். ஸோ இதனால் இவனுடைய மார்க்கெட் கண்டிப்பாக உயரதான் வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் 70 ஸ்க்ரீன்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னும் 120 நியூ ஸ்க்ரீன்ஸை ஓப்பன் பண்ண போகிறோம் சவுத் இந்தியாவில். இது வரைக்கும் நார்த் இந்தியா தான் என்னுடைய மெயின் பேஸாக இருந்துச்சு. இனி சவுத் இந்தியாவுக்கு வரப்போகிறான். அண்ட் செகண்ட் திங் இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இந்த ஸ்க்ரீன்ஸை பொறுத்த வரைக்கும் டிக்கெட்ஸில் இருந்து வர்ற வருமானத்தை விட ஸ்நாக்ஸ் அண்ட் பீவரேஜஸில் வர்றது தான் இவனுக்கு அதிகம். அதில் வந்து ப்ராஃபிட் மார்ஜின் ஜாஸ்தி. சாதாரண பேக்கரியில் 15 ரூபாய்க்கு விற்கிற அந்த ஒரு பப்ஸ் இவனுடைய தேட்டருக்குள்ளே போனீங்கன்னா 60 ரூபா 80 ரூபான்னு விற்பான். ஸோ ப்ராஃபிட் மார்ஜின் ஜாஸ்தி. ஸோ ICICI மென் T20 cup வந்துச்சுன்னா இவனுக்கு டிக்கெட் படியும் நல்ல ஒரு மார்ஜின் இருக்கும். கூடவே இந்த ஸ்நாக்ஸ் அண்ட் பீவரேஜ்லையும் ஹெவியான மார்ஜின் வச்சுருப்பான். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணுறவங்க பை பண்ணலாம். ஃபண்டமெண்டலான சில ரீசன்ஸ் நான் சொல்லிட்டேன். பிஸ்னஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த இடத்துல 1629 ரூபா 30 பைசா ஒரு அருமையான என்ட்ரி லெவல். என்ட்ரு ஆனீங்கன்னா உங்களுடைய ரெசிஸ்டன்ட் லெவல் 2220 இருக்கும். ஸோ upside potential short டேர்முக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா 42% உயர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பங்கு 58, இன்னொரு பங்கு 25, இந்த பங்கு 48% மேலே போக வாய்ப்பு இருக்கான். ஸோ கம்பெனி டிமாண்ட் ஜோனுக்குள்ளே வந்துட்டானான்னு கேட்டீங்கன்னா டிமாண்ட் ஜோனில் தான் டச் பண்ணி கீழே விழுந்துட்டுருக்கான். ஸோ இவன் மட்டும் கண்டிப்பாக இந்த ஒரு 1451 பிரேக் அவுட் கொடுத்து மேலே போனான்னா இவனுடைய ஃபஸ்ட்டு டார்கெட் இவனை ரெசிஸ்டன்ட் ஃபேஸ் பண்ணுறது 1653 ரூபா. செகண்ட் ரெசிஸ்டன்ட் அதோடைய அடுத்தடுத்த ஹைஸான 1890, அதுக்கப்புறம் 1979, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 2220 போவான். ஸோ ஒரு ஸ்டேஜ்லையும் கண்டிப்பாக ஒரு சின்ன கன்சாலிடேஷன் வந்து இருக்கும். அந்த இடத்துல அவன் சப்போர்ட்டை உடச்சி கீழே வர மாதிரி இருந்தால் ப்ராஃபிட்டை புக் பண்ணி மறுபடியும் மேலே போகும்போது என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் பண்ணுங்கள். ஸ்விங்கில் அப்படி தாங்க பண்ண முடியும்.
ஸோ அடுத்து இருக்கிறது பேடிஎம் ஷேர்ஸ். சொன்னால் நம்ப மாட்டீங்க, கடந்த ஒரு மாதத்தில் ஏகப்பட்ட பிஸ்னஸ் அப்டேட்ஸ் இவன் தாங்க கொடுத்துருக்கான். ஸோ இவனை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவன் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் பிரேக் அவுட் வந்து கொடுத்துருந்தான். ரீசெண்ட் டார்கெட்டை ஹைட் பண்ணியிருக்கான். இன்னும் ஷேர் வந்து ஒரு 520 ரூபா போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்ககிட்டேருந்து வந்த அப்டேட்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். இவனுடைய டிரான்சாக்ஷன் பிஸ்னஸ் தான் மெயினுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் இவன் கொடுத்த ஃபஸ்ட்டு அப்டேட், நாங்கள் இன்சூரன்ஸ் பிஸ்னஸை நல்லா மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ரெண்டாவது நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாம்சங் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு சாம்சங் வாலெட் மூலமாக entertainment and movie ticket booking செக்டாரில் வந்து நாங்கள் ஆக்டிவாக இருக்க போகிறோம், எங்களுடைய மார்க்கெட் ஷேர், எங்களுடைய சேல்ஸை வந்து டபுள் ஆக போகிறோன்ற மாதிரி அப்படியே கொடுத்துருந்தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா தேர்ட் நியூஸ், ஜொமேட்டோ கிட்ட கொஞ்சம் ஸ்டேக்கை வந்து செல் பண்ணுறான் அப்படின்னு கொடுத்துருந்தான். நாலாவது மிகப்பெரிய அப்டேட் என்னென்னா, இவனுடைய டிக்கெட் புக்கிங் செக்டாரில் இவனுக்கு 19% க்ரோத் வந்து வந்திருக்கு. அதாவது டோட்டல் டிக்கெட் புக்கிங் இண்டஸ்ட்ரியே 3% உயர்ந்துருச்சு. அதில் இவனுடைய பிஸ்னஸ் 19% உயர்ந்திருக்கு. கூடவே இவன் வந்து Google flights, Wego and fly Dubai இந்த மாதிரியான கம்பெனி கூட பார்ட்னர்ஷிப் போட்டு அவங்களுடைய பிஸ்னஸை இந்தியாவில் பண்ண போகிறான். ஓகேங்களா, அந்த டிக்கெட் புக்கிங் பிஸ்னஸை. ஸோ இதனால இவனுடைய லாங் டேர்ம் விஷனில் வேறு லெவலில் வச்சிட்ருக்கான். ஸோ அடுத்தடுத்து நல்ல குவார்ட்டர் வந்து வந்துச்சு அப்படின்னா இவன் கண்டிப்பாக எல்லாத்தையும் உடச்சிட்டு அவனுடைய ரீசெண்ட் ஹை, ஐபிஓ ஹை அதெல்லாம் டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் சொல்கிறதுலேருந்தே தெரிஞ்சிருக்கோம் எந்த அளவுக்கு இவன் ரொம்ப மோட்டிவாக இருக்கான் அப்படின்ட்டு, ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. ஸோ வீக்லி சார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்து வந்திருக்கு. 9 டே மூவிங் ஆவரேஜ்க்கு மேலே சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஷார்ட் டேர்முக்கு கன்ஃபர்மேஷன் 450க்கு மேலேயும் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஆல்ரெடி என்ட்ரி எடுத்தவங்க ஹோல்டு பண்ணுங்கள். என்ட்ரியோடைய ஸ்டாப் லாஸை நான் சொன்னது 380 வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ இப்போ பாசிட்டிவ்ல தான் இருக்கீங்க, பட் ஹோல்டு பண்ணுங்கள். ஷேர் வந்து கண்டிப்பாக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ thanks for வாட்சிங் அண்ட் டாடா, பாய்.